வணக்கம். தமிழ்க்கன்னல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, திருக்குறளில் காமத்துப்பாலை பற்றி, அதாவது இன்பத்துப்பாலை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் முதல் அதிகாரம் வந்து தகை அணங்கு உறுத்தல்ங்கிற அதிகாரம். அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் பார்க்கலாம். திருக்குறளில் இன்பத்துப்பால் வந்து இரண்டு பிரிவுகளாக பார்க்க முடியுது. களவியலாகவும் கற்பியலாகவும் பார்க்க முடியுது. இதை அடிப்படையாக வச்சு தான் மற்ற இலக்கண நூல்களை எல்லாம் நம்ம இன்னும் விரிவாக புரியறதுக்கு இது வாய்ப்பாகவே அமையிறத பார்க்க முடியுது. இந்த முதல் குறள் பார்த்தீங்கன்னா, அணங்குகொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு அப்படின்னு சொல்றார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, தலைவன் வந்து தலைவியை தூரத்துல இருந்து பார்க்குறான், தலைவி தூரத்துல நிற்கிறா. அப்ப அவ மானிட பெண்ணா இல்லை தெய்வ பெண்ணா அப்படின்னு மனசு வந்து ஐயப்படுது. எப்போவுமே தலைவன் தூரத்துல தலைவியை பார்க்குறப்ப முதல்ல ஐயப்படுறான். இதை நம்ம பின்னால் வரக்கூடிய இலக்கண நூல்கள்லாம் நமக்கு தெளிவாகவே சொல்லும். அதை நம்ம திருக்குறளில் இன்பத்துப்பாலில் முதல் குறள்லேயே நம்ம சொல்கிறத பார்க்க முடியுது. மேலும் பெண்ணை பற்றியும் பெண்மையை பற்றியும் பேசுறதுனால இந்த இன்பத்துப்பாலில் வந்து மெல்லின எழுத்துக்களையே அதிகமாக பயன்படுத்தியிருக்காருங்கிறதுக்கு முதல் குறளே நமக்கு சான்றாக இருக்கிறத பார்க்குறோம். அணங்குகொள் ஆய்மயில்கொள் கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. அவ தெய்வ பெண்ணா, அழகு மயிலா, பெரிய தோடு அணிந்தமையால அவ மனித பெண்ணா, யாதுன்னு என்ன அறியாம என்னுடைய உள்ள வந்து ரொம்ப மயங்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி தலைவன் வந்து சஞ்சலப்படுறான், வருத்தப்படுறான். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானே கொண்டன்னது உடைத்து. அவள் பார்க்குறா, நானும் பார்க்குறேன். ஆனால் அவளோட பார்வை வந்து ஒரு கருவியோட ஒரு படையோட வந்தல்லவா தாக்குகிறதுன்னு தலைவன் நினைக்கிறான். அவளும் பார்க்குறா, நானும் பார்க்குறேன். அவளோட பார்வை வந்து கூர்மையான ஆயுதத்தை தாக்குற மாதிரி இருக்கே அப்படிங்கிறத தலைவன் சொல்கிறான். மூன்றாவது குறள் பார்த்தீங்கன்னா, பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேரமர் கட்டு. நான் வந்து யமனை பார்க்கல, ஆனால் அந்த யமன் வந்து அகலமான கண்களை உடைய ஒரு பெண் வடிவம் எடுத்து வந்தல்லவா என்னை தாக்குது அப்படின்னு தலைவன் சொல்றதை பார்க்குறான், பார்க்க முடியுது. இங்கே வந்து பெண் வந்து துன்பப்படுத்துறதுனால யமனாகவே தெரியுது அப்படிங்கிறத இங்கே வள்ளுவர் சொல்வார். கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தால் பெண் தகை பேதைக்கு அமர்த்தன கண். பெண்மையும் மென்மையும் பொருந்திய இந்த பெண்ணோட கண்கள் பார்த்த ஒரு உயிரை பறித்து உண்ணும் வகையில் அமைந்துள்ளன. அந்த பெண்ணோட மென்மையும் சரி, அவளுடைய கண்களோட அழகும் சரி, பார்க்குறவங்களோட உயிரை பறிக்குதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொல்லிமலையில கூட கொல்லும் பாவை, கொல்லிப்பாவைன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் போய் கொல்லிப்பாவையை போய் பார்க்க போறாங்களோ அவங்கெல்லாம் தங்களுடைய உயிரை இழந்துட்டதாகவும் சொல்லி அந்த கொல்லிப்பாவையோட கதையை பற்றி சொல்கிறப்ப சொல்லுவாங்க. மயனால அதை வடிவமைக்கப்பட்ட கொல்லிப்பாவை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. இந்த பெண்ணோட பார்வை வந்து, தலைவியோட பார்வை வந்து உயிரை வாங்கக்கூடிய யமனோட தன்மை மாதிரியும் கண்ணோட கவர்ச்சி வந்து பெண்மானின் இயல்பையும் பெற்றுள்ளது. ஒரே பார்வை தான், அந்த பார்வை வந்து யமன் தாக்குற மாதிரியான துன்பத்தையும் தருது, அதே சமயத்துல ஒரு கவர்ச்சியையும் தருது. ஒரு பெண்மானை பார்க்குற இயல்பையும் நம்ம பார்க்குறோம். பெண்மானை பார்க்குறப்ப அதோட துள்ளல், அதோட அழகுல நம்ம வசப்பட்டு நிற்கிறோம்ல, அது போல இந்த தலைவன் வந்து தலைவியை பார்க்குறப்ப நினைக்கிறான். கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கு அழூர் செய்யல மண் இவள் கண். இந்த பெண்ணோட வளைந்த புருவங்கள்லாம் நேராக நின்று கண்களை மறைத்தால் என் நெஞ்சு நடுக்குறும் துன்பத்தை அடையா. இந்த புருவங்கள் நேராக இருக்கக்கூடிய இந்த கண்கள்லாம் கண்களை மறைக்கிறதுனால என்னோட நெஞ்சு வந்து நடுக்கம் அடையக்கூடிய துன்பத்தை அடையாது. அதாவது அவ ஒரு பார்வை பார்த்தா பரவாயில்ல, அவளுடைய பார்வை வந்து பார்த்தா என்னுடைய துன்பமெல்லாம் மறையும். இதுதான் பாரதிதாசன் சொல்வார், கண்ணின் கடை பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம் அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். கடா களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படா முளை மேல் துகில். இந்த பெண்ணோட அழகிய மேலாடையை பார்க்குறப்ப, அவளுடைய உடை தோற்றத்தை பார்க்குறப்ப மத யானையோட நெற்றியில இருக்கக்கூடிய முகப்படா மாதிரி தோடுது. யானையோட மத்தகம், யானையோட அந்த முகமும் பெண்ணோட அழகும் ஒற்றுமையா இருக்குங்கிறத இங்க நம்ம பார்க்க முடியுது. ஒண்ணுதற்கோ உடைந்ததை நாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பேடு. போர்ல வந்து பகைவர் அஞ்சும் என் வலிமை இப்பெண்ணின் நெற்றியை கண்டு தோற்று நிற்கிறது. போர்ல வந்து பகைவர்களை பார்த்து அஞ்சக்கூடிய என் வலிமை இந்த பெண்ணோட நெற்றியோட அழகுக்கு முன்னால நான் தோற்று போய் தான் நிற்கிறேன், தோற்று போய் தான் நிற்கிறேன். நுதல்னா நெற்றின்னு சொல்லுவாங்க. அழகிய நுதல், நன்னுதல் அப்படின்லாம் பெண்ணை வர்ணிப்பாங்க நெற்றியை பத்தி பார்க்குறப்ப. நான் போர்க்களத்துல பகைவரை பார்த்து நான் அஞ்சக்கூடிய என்னுடைய வலிமை வந்து இவள இடத்துல நான் தோல்வியை சந்திக்கிறேனே அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். அதை பகைவரும் அஞ்சும்னா பகைவர்கள் அஞ்சக்கூடிய என்னுடைய வலிமை, நான் வந்து அங்கே வலிமையாக இருக்கிறேன், என்னை பார்க்குறப்ப எல்லாரும் அஞ்சுறாங்க, ஆனால் இவளை பார்க்குறப்போ அந்த வலிமையெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, என்னோட வலிமையெல்லாம் தோற்று போய் நிற்கிதே இவளுடைய அழகுக்கு முன்னால், அழகிய நெற்றிக்கு முன்னால். பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து. மானின் பார்வை நாணம் என்னும் நகையும் அணிந்த இப்பெண்ணிற்கு வேறு நகை வேண்டாம். இந்த மானோட பார்வை என்ன, மான் விழி அப்படின்லாம் பேர் வைப்பாங்க, மான்விழின்னு சொல்லுவாங்க. மான் வந்து மருளக்கூடிய பார்வை, ஒரே இடத்துல பார்க்காது, இங்கே முகத்தை திருப்பி பார்க்கும், அங்கே பார்க்கும், ரொம்ப வேக வேகமாக முகத்தை திருப்பக்கூடிய அந்த அழகை வந்து அந்த பார்வையில் பார்க்கலாம். அந்த பார்வையை பார்க்குறப்ப தலைவனுக்கு தலைவியோட பார்வை ஞாபகத்துக்கு வருது. அப்புறம் அவளுடைய வெட்கம், நாணம் என்னும் நகை, அதையும் பார்த்து ரசிக்கிறான். இந்த ரெண்டுமே பெரிய அணிகலனாக இருக்கிறப்ப பெண்ணுக்கு வேற அணிகலன் வந்து அழகை தருமா என்ன, இந்த இரண்டு அழகே போதுமே அப்படின்னு சொல்லி தலைவன் நினைக்கிறான். உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. உண்ட அளவிலே தான் மது போதை தரும். கள் குடிக்கிறவங்களுக்கு வந்து குடிக்கிறப்ப மட்டும்தான் போதையை தரும். ஆனால் தலைவி மேலே நான் கொண்ட காதல் வந்து அவளை பார்க்குறப்பெல்லாம் போதையை தருதே, இந்த மாதிரிய போதையை எப்படி தான் பெற்றிருக்கிறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லி தலைவன் வந்து வியக்கிறான். தலைவியை பற்றி வியக்கிறது, தலைவியை பார்த்து ஐயப்படுறது, அவன் மனசில் எழும்பக்கூடிய எண்ணங்களை எல்லாம் இங்கே சுவையாக பார்க்குறத பார்க்குறோம். முதல் கவிஞன் இயற்கையை பெண்ணை பற்றி பாடுறதுல, பெண்ணோட உணர்வுகளை நுட்பமாக சொல்கிறதுல திருக்குறளுக்கு மிஞ்சி நாம் வேறு இலக்கியத்தை பார்க்க முடியாது. அதனால தான் எந்த ஆய்வாளரும் ஏதாவது ஒரு கருத்தை பற்றி ஆய்வு கட்டுரை எழுதுகிறப்ப திருக்குறள் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு தான் தொடங்குவாங்க. அதனால் திருவள்ளுவர் வந்து மிக ரசனையுள்ள கவிஞனாக நாம் இங்கே பார்க்க முடியுது. இதுவரைக்கும் பொறுமையாக இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி, மகிழ்ச்சி.